கண்ணதாசன் தமிழ்ச்சங்கம், கவியரசர் கண்ணதாசன் தமிழ்ச்சங்கம் பம்மல் மற்றும் நான் ஒரு IAS academy இணைந்து நடத்துகிற ஒரு அற்புதமான கவியரசனுடைய பெருவிழாவிலே என்னையும் பங்கேற்க வைத்த சிறப்பினை எண்ணி பெருமை அடைகிறேன். அதுல என்ன ஒரு சிறப்பு பாக்கியம்னா, ஐயா மருத்துவர் கண்ணதாசன் ராமசாமி ஐயா அவருடைய உரையை கேட்கக்கூடிய ஒரு பெருமை இன்றைக்கு எனக்கு வாய்த்தது. ஏன்னா எந்த பேச்சாளனும் இன்னொரு பேச்சாளர் பேசுறதை கேட்கணும்னு விரும்புறவன் நான். நான் பேசுறதை கேளுன்னு சொல்றவங்களுக்கு மத்தியில மற்றவங்க பேசுறதையும் கேட்கணும்னு விரும்புகிறவன் நான். அந்த வகையில் இன்றைக்கு எனக்கு அது ஒரு பெரிய அரிய வாய்ப்பாக அது அமைந்தது. அதை காவிரி மைந்தன் சாருக்கு தான் நான் நன்றி சொல்லணும். ஏன்னா கற்றாரை எல்லாம் ஒருங்கே இணைத்து ஒரு பெருமை சேர்க்கிற ஒரு சமூக சிந்தனையாளர் காவிரி மைந்தன் அவர்கள். அவர்கள் சொன்னா எதுவுமே நான் மறுக்க மாட்டேன். அப்படிப்பட்ட ஒரு சிறப்புக்குரிய பெருமைக்குரியவர். அதுவும் ஒரு மருத்துவரையா மருத்துவத்துறை சார்ந்த விஷயங்களை தான் இவ்வளவு ஃப்ளோவா பேசுவாங்கன்னு பார்ப்போம். ஆனா ஒரு நான் அப்போ என்ன அர்த்தம்னா, அவருடைய உணர்வு முழுவதும் தந்தை நிரம்பி இருக்கிறார். அவருடைய உணர்வு உள்ளம் மட்டுமில்ல, உள்ளத்தில் இல்ல, உணர்வு முழுவதும் கலந்திருக்கிறதுனாலதான் ஒவ்வொரு வார்த்தைகளும் அப்படியே பிரவாகமாக பெருக்கெடுத்து வருகிறது. ஒரு தந்தையை பற்றிய ஒரு மதிப்பீடு ஒரு மகனுக்கு இருக்கிறது என்றால் இதை விட அவர் நிரந்தரமானவர் என்று சொல்வதற்கு வேறு என்ன உதாரணம் வேணும்? என்ன அழகு, ஆனந்தமா இருக்கு. இப்பெல்லாம் அந்த பிள்ளைகள் தெரிஞ்சுக்கணுங்க. இதெல்லாம் நிறைய இப்ப வளரும் சமுதாயத்துக்கு இது கண்டிப்பா தெரியணும். ஏன்னா உங்க அப்பாவை பத்தி சொல்றான்னா அப்புறம் அவரை பத்தி சொல்றது என்ன இருக்குதுன்றான். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் அப்படி இருக்கு சார். ரொம்ப எழுத்து பேசுறது. என்ன அழகான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு பாத்தீங்களா? எங்க அப்பா எங்களுக்கு யாருக்குமே 14 பிள்ளைங்க யாருக்குமே சொத்து வைக்கல. ஆனா நாங்க சந்தோஷமா இருக்கிறோம், வசதியா இருக்கிறோம். அவருடைய பிளஸ்ஸிங், அவருடைய வாழ்த்துக்கள், அவர் சேர்த்த புண்ணியம் என்னாரு பாத்தீங்களா? இதை விட என்னங்கய்யா வேணும்? உரைகள் இதுதான். ஒரு தங்கம் எப்படிப்பட்ட மதிப்புடையது என்பதை ஒரு உரைகள் உரைத்து பார்க்கிற போது அது மாதிரி இன்றைக்கு அவருடைய மகனே அந்த உரைகளாக அமைந்து அவரை உயர்த்தி நிமிர்த்திருக்கிற நிற்க வைத்திருக்கிறார் என்றால் இதை விட என்னங்க வேணும்? இன்ற பொழுதில் பெரிதுவோக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், அந்த தாய் இப்பொழுது இல்லையேன்னு அவர் இருக்கிறார்.
கவியரசர் இருந்திருந்தா அப்படியே அந்த தட்டி அரவணைச்சிருப்பார். இப்படிப்பட்ட பிள்ளையன தந்தை மகற்காற்று நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். இந்த 14 பிள்ளைகளை நாங்க முன்னாடி தான் இருக்கிறோம் அப்படின்னு. என்ன அழகு, என்ன அழகு. ஏன்னா நிறைய பிள்ளைகள் இன்னைக்கு சமுதாயத்துல தான் கேட்கறேன், எனக்கு என்ன வச்சிருக்கிறேன்னா அப்பாவை கேட்கிறேன். இல்லைங்க, அப்படிதான் இன்னைக்கு நடைமுறை உலகத்தை நான் சொல்றேன் சார். எல்லாமே பணத்தை என்னுடைய மோகத்துல தானே பயணம் பண்றாங்க. அன்னைக்கு கூட ஒருத்தன் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிட்டான் சார், ஐசியூ வார்டிலே வச்சுங்கிறாங்க, வீட்டுக்கு அனுப்பல அவனை, ஐசியூ வார்டிலே வச்சுங்கிறாங்க சார். அவர் மருத்துவர்ன்றதுனால சொல்றேன், அவருக்கு அவர் நல்லவர். வேற வேற நான் சொல்றேன், விழுப்புரம் பக்கம் சொல்றேன். அப்போ மருத்துவராக இருந்தா எவ்வளவு மனிதநேயமாக இருக்கணும்ன்றதுக்கு இவர் தான் ஒரு உதாரணம்னு நான் சொல்றேன். அங்க ஒரு அவரை பார்க்கறதுக்கு பாரிய காவிரி மைந்தன் கூட அந்த பேரை பார்த்துட்டு தான் உள்ள போய் அவரிடத்துல பழகினாருன்னு சொன்ன வார்த்தை இருக்குது. எவ்வளவு ஒரு ஈடுபாடான வார்த்தை. ரொம்ப அழகு, ரொம்ப ஆனந்தம். கண்ணதாசன் ராமசாமி ஐயா அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள், என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுக்கள். அந்த குடும்பம் இன்னும் பல்கி பெருகும். கவிஞன் என்று சொன்னாலே அவர் தான் கவியரசரை தான் குறிக்கும் சொன்னார் பார்த்தீங்களா, அதுதான் உண்மை. இன்றைக்கு இருக்கிற கவிஞர்கள் அவரை நிறைய நீங்க எல்லாத்துக்குமே நம்ம திரும்ப திரும்ப கேட்டாலும் கூட எத்தனை முறை கேட்டாலும் விரும்பி கேட்கிற அளவுக்கு உரியதுதான் அவருடைய படைப்புகள் அத்தனையுமே. ஏன்னா அவர் நிரந்தரமானவன் என்று அவரே சொல்றார். நான் நிரந்தரமானவன், எனக்கு ஒருபோதும் மரணம் கிடையாது. காரணம் என்ன தெரியுமா? அவர் ஒரு படைப்பாளி, படைப்பவனுக்கு சமமானவர். படைப்பவனுக்கு இவரும் படைப்பாளி, இவரை படைத்தவன் ஒருவன் இருக்கிறான். அந்த படைத்தவனுடைய செயலை இவரும் செய்ததனால் படைத்தவனும் படைப்பாளியும் சமமாகிறார்கள். என்றைக்கும் அவர் நிரந்தரமாகத்தான் இருப்பார். வானம் உள்ளளவும் இந்த உலகம் உள்ளளவும் அத்தனை பெருமைகளோடும் அவர் திகழ்வார். ஏன்னா அவ்வளவு பெருமைகளை குவிச்சு வச்சிருக்கிறார் அந்த கவிதையில. ஒன்றா இரண்டா தொட்ட இடங்களிலெல்லாம் நானே நெஞ்ச உருகி சொல்றது என்ன தெரியுங்களா? ஒரு திரைக்கதைக்கு எழுதின சந்தர்ப்பத்திற்கு சாதகமாக அமைந்த பாடல் அந்த திரைக்கதை மறந்த பிறகும் மறைந்த பிறகும் அந்த சூழ்நிலையே நினைவில் இல்லாத போது கூட அந்த பாட்டு அவசியம், அற்புதம், ஆனந்தம் என்று சொல்லுகிற அளவுக்கு இன்றைக்கும் மக்கள் தயாராக இருக்கிறார்கள் என்றால் அந்த கவிதை அப்படிப்பட்ட படைப்பிலே அமைந்திருக்கிறது. அது இறைவன் கொடுத்த வரம் சார். அதற்கு பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேண்டும்னு பாரதி சொன்னாரு. அதுதான் அவர் சாதனையை சாதிச்சிருக்கிறார். எந்த பாட்டில் நீங்க எதை தொட்டாலும் சார், எதை தொட்டாலும் சின்ன சின்ன வரிகள், அதுதான் அங்க முக்கியமானது. எளிமையான வரிகள்.
எதை எதையோ சொன்னார். பட்டினத்தார் அப்படி இருக்கணும், நிலையாமையை பற்றி எல்லாம் சொன்னார். வெயிலுக்கு உதவ, வெயிலுடைய நிழலுக்கு உதவா உடம்புன்னார். வெயில் இருக்கு, வெயில இருந்து இந்த உடம்பை நம்ம காப்பாத்திக்க முடியுமா? இந்த உடம்பு யாராவது ஒதுங்கி நிற்க முடியுமா? அந்த உடம்பு நிழல்ல முடியாது. இந்த நிழலுக்கு உதவாத ஒரு உடம்புன்னாரு. நிலையாமையை பத்தி நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா அவர் சொன்ன மாதிரி எளிமையா யாரு குப்பன் சுப்பனுக்கெல்லாம் தெரியணும். குப்பன் சுப்பனுக்கெல்லாம் தெரியணும் சார். அவரை படத்தை பார்த்துட்டு போனான்னா போகும்போது பாடி போகும். ஏதாவது பிரச்சனை போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையா வாழ்ந்தவன் யாரு, முடிஞ்சு போச்சு சார். நான் என்ன கேட்கிறேன், ஒரு கவிதை என்பது கஷ்டப்பட்டு புரிஞ்சுக்கிட்ட காலம் ஒரு காலம் இல்லைங்களா? கஷ்டப்பட்டு புரிஞ்சுக்கிட்ட காவிரி மைந்தன் ஐயாவுக்கு நிறைய தெரியும். நான் ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேனே, ஒண்ணு இல்லைங்க. காலாயுத கொடியோன் கையாயுத வழியே மாலாயுதம் என்ற மாமணியை தான் உதிர்த்தாள் அப்படின்னு ஒருத்தன் கவிஞன் எழுதணும். இப்ப இதுக்கெல்லாம் பெரிய பெரிய உரையெல்லாம் தேவைப்படுது, பெரிய பெரிய வித்வான்களுடைய ஆலோசனை தேவைப்படுது இதை புரிஞ்சுக்கிறதுக்கு. இது ஒண்ணு நமக்கும் புரியல. அப்புறம் ஒருத்தர் விளக்கம் கொடுக்கிறாரு, காலை ஆயுதமாக உடையது காலாயுத கொடியோன். காலை ஆயுதமாக உடைய ஒன்றை கொடியில் பெற்றிருக்கிறான். காலை ஆயுதமாக உடையது எது? சேவல். சேவலை கொடியிலே பெற்றிருக்கிறான் முருகன். அவன் கையாயுத வழியே, அதுதான் வேலு. வேலிலிருந்து என்ன கையாயுத வழியே மாலாயுதம், திருமாலனுடைய ஆயுதம் எது? சங்கு. சங்கிலிருந்து பிறப்பது எது? முத்து. முத்து முத்தா கண்ணீர் விட்டாளாம். ஒண்ணு இல்லைங்க, அழுதாள். இதான் சார் அழுதாள்னு சொல்லிட்டு போயேன். அழுதாள்னு சொல்ல வந்த வரிய படிச்சுட்டு அவன் அவனை அழ ஆரம்பிச்சுட்டான், அது புரியாம இல்லையா? காலாயுத கொடியோன் கையாயுத வழியே மாலாயுதம் என்ற மாமணியை தான் உதிர்த்தாள்னு சொல்லி கஷ்டப்படுத்தின காலமெல்லாம் போய் சாதாரண அழகான சொற்களை ஓவியமாக்கி காவியத்தில் இடம்பெற வைத்து அதை என்றைக்கும் நிலை பெற வைத்த பெருமை நிரந்தரமான கவிஞர் ஒருவருக்குத்தான் உண்டு. என்னைக்கும் பேசப்படும் சார், என்னைக்கும் பேசப்படும். இன்னைக்கு இல்ல, நேத்தல்ல, நாளையும் பேசப்படும். காவேரி மைந்தன் அவருடைய பேரனுக்கு பேரன், பேரனுக்கு பேரன், அந்த வம்சம் பூராவுமே இது பேசப்படக்கூடிய நிகழ்வாக மாறும். ஆள்போல் செழித்த அருகுபோல் வேரோடினானே இந்த புகழும் அப்படி பல்கி பெருகக்கூடிய ஒரு படைப்பு. அவ்வளவு அற்புதமான படைப்பு. தொட்ட இடங்களிலெல்லாம் துள்ளி எழுகிற சொற்கள். அது எப்படிதான் இறைவன் வந்து வரிசையில காத்து இருந்தது சார் அவருக்கு சொற்கள்.
தவங்கிடந்ததே கவியரசரே என்னை பயன்படுத்து, என்னை பயன்படுத்து. சார், நான் ரெண்டு சொல்லுலயே நான் என்ன சிந்தனை, என்ன அழகு. காதல் என்பது தேன்கூடு, அதை கட்டுவது என்பது பெரும்பாடு. என்ன சார் நீங்க அதோட நின்றுடக்கூடாது. காதல் என்பது தேன்கூடு, ஓ தேன் கூடு கட்டுற மாதிரி காதல், கட்டுவது என்பது பெரும்பாடு, ஆமா கஷ்டம்தான் அப்படின்னு போகக்கூடாது. அதை சொல்ல முதல்ல பார்க்கணும் கண்கள், அதனுடைய பொருளை முதல்ல அப்புறம் உள்வாங்கணும். அதை உணர்வு பூர்வமாக மூணாவது ஸ்டேஜுக்கு நம்ம கொண்டு போகணும். நம்ம உணர்வோடு உணர்வாக அந்த சொற்கள் கலந்து விட்ட பிறகு நாளே சொல்லுதான், காதல் என்பது 5 சொல், காதல் என்பது தேன்கூடு, அதை கட்டுவது என்பது பெரும்பாடு, ஒரு 5-6 சொற்கள். இது உள்ள நுழைஞ்சதுன்னா நம்மள ஒரு வகையா பண்ணுது. சாதாரணமான விஷயமா சார் இது? யாயும் நியாயும் யாராகீரோ எந்தையும் உந்தையும் எம்முறை கேளு யானும் நீயும் எவ்வழி எரிதும் செம்புலப்பயல் நீர் போலத்த அன்புடை நெஞ்சம் தாங்கலந்தனவே, இரு நோக்கு எவ்வளவு உள்ளது, ஒரு நோக்கு நோய் நோக்கு மற்ற அந்நோய்க்கு மருந்து அப்படின்னு எல்லாம் இந்த காதலை வந்து திருவள்ளுவரும் குறுந்தொகையும் போட்டி போட்டுன்னு பாடின காலம் ஒரு காலத்துல இருந்தது. ஆனா கவியரசர் சாதாரண பாமர மனிதனுக்கு கொண்டு போய் அதை எளிமையாக்கி படைச்சாரு பார்த்தீங்களா? சமைக்கிறது பெருசு இல்லைங்க, சமைக்கிறது பெருசு இல்லை, அதை எடுத்து பரிமாறுறதுதான் சார் சிறப்பு. உங்களுக்கு இது பிடிக்குமா, இது பிடிக்குமா, மனிதனுக்கு எது பிடிக்கும் என்று ஆராய்ந்து அப்படியே அந்த ஆராய்ந்த சொற்களை விருந்தாக்கியவர். அந்த சொற்களை விருந்தாக்கினார் சார். தேன் கூடுன்னார். உலகத்திலே கெடாத பொருள் ஒண்ணு உண்டுன்னா அது தேன் தான். அதனாலதான் காதல் என்பது எந்த காலத்திலும் எந்த நூற்றாண்டிலும் கெடாமலே இருக்கக்கூடியது. அதனுடைய புனிதத்துவத்தை அழகுபடுத்த சொல்லியிருக்கிறார். அதை கட்டுறது லேசான விஷயமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஒரு காதல் சிறப்பா அமையிறதுன்றது எளிதா? நந்தனா ஆர்ட்ஸ் காலேஜுக்கு நான் போன ஒரு 15 வருஷத்துக்கு முந்தி அங்க ஒரு பையன் எழுதுனான் சார், காதல்ல தோல்வி அடைஞ்சவன். காதலில் தோல்வி அடைந்தாலும் அவன் சூசைட் பாயிண்ட்டுக்கு போகல. அவன் என்ன தெளிவாயிட்டான், தெளிவாயிட்டான். சரி, இந்த ஒரு கூட்டை கட்டணும்னு நினைச்சான், முடியல விடு. அவன் தான் கவிதை எழுதுனான். அவன் ஒரு அருமையான கவிதை எழுதுனான், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சைக்கிளில் வந்தேன் அன்பே என்றால், பைக்கில் வந்தேன் அத்தான் என்றால், காரில் வந்தேன் நீதான் என் கணவன் என்றால், அத்தனையும் வாடகை என்றேன் அண்ணா என்றால் எழுதுனான். ஏன் இதை நான் உங்களுக்காக சொல்றேன்னா, இது ஒரு அதுல கூட ஒரு மனப்பக்குவம் பெற்றுட்டான். அதை கட்டுறது லேசான விஷயம் இல்லை சார். ஒரு காதலன் காதலிக்கிட்ட கேட்கிறான், கண்ணே நாம காதலிக்கிறோம், திருமணம் பண்ணிட்டா என் வருமானத்துல உன்னால வாழ முடியுமா அப்படின்னு கேட்கிறான். அந்த பொண்ணு சொல்லுது, நான் வாழ்ந்துருவேன்டா, நீ உன் செலவுக்கு என்ன பண்ணுவேன்னு யோசின்னுது.
அப்போ அது என்ன காதல் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அதனாலதான் கவியரசர் அழகா சொல்றார், காதல் என்பது தேன் கூடுடா, அது ஒரு புனிதமானதுடா. அது மட்டும் இல்ல, எப்படி சேர்க்கணும், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்க்கறது மாதிரி. நான் ஒரு சமயம் சன் டிவிலே சொன்னது செய்தி தான் நினைவுபடுத்துறேன். பணம் சேர்ப்பது என்பது குண்டூசியால் பள்ளம் தோண்டுவது போன்றது, அதை செலவழிப்பது என்பது பலூனை குண்டூசியால குத்துற மாதிரி. நீங்க ரெண்டையும் கற்பனை பண்ணி பார்த்துங்க. ஒரு குண்டூசியால ஒரு பள்ளத்தை தோண்டணும்னா எவ்வளவு காலம் எடுக்கணும் அதுக்கு. அதனால்தான் கவியரசர் சொன்னார், அது தேன் கூடு ஒரே நாள்ல கட்டுறது இல்ல, பல லட்சக்கணக்கான மலர்களிலே இருக்கக்கூடிய அந்த தேனுங்க மனிதனுக்கு ஒரு இயற்கை இறைவன் நமக்கு ஒரு ஞானத்தை கொடுத்துருக்கிறான். ஆனா நமக்கும் இல்லாத ஒரு பெரிய சிறப்பை, ஆற்றலை, வலிமைய அந்த தேனீக்கு கொடுத்திருக்கான் பாத்தீங்களா? ஏன்? மலருக்கு நோகாமல் அதன் உள்ளிருக்கும் தேனை கொண்டு வருகிற தனிச்சிறப்பு அந்த தேனீக்கு மட்டுமே உள்ள ஒரு சிறப்பு. அந்த மலருக்கும் நோகாம அந்த தேனை கொண்டு வந்து அது சேர்க்குதில்ல, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து ஒரு கூடாக்குது. அது மாதிரி தாண்டா நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அந்த காதல் வளரணும். அந்த காதல் வளரணும், அதே சமயத்துல அது நீளம். காதலிக்கிற முன்னாடி என்ன பண்றான் கொஞ்சம் பாருங்க. இப்பெல்லாம் செல்போன் வந்த காலம், இப்ப நம்ம எதோ மாறுது. இப்ப அந்த காலத்துல சோலையில, கடற்கரை விளிம்புல, பீச்சில எல்லாம் சந்திச்சான். இப்ப அதுக்கெல்லாம் நேரம் காலம் ஏது? ஒரு செல்லுக்குள்ளே எல்லாமே வந்துடுது. கடற்கரையில இருந்த மாதிரியே பேசலாம், செல்லுல ஸ்கிரீன் வச்சுடலாம். அந்த அளவுக்கு இன்னைக்கு செல்லு வந்துட்டதுனால செல்லுலயே ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அன்னைக்கு நான் பாக்குறேன் ஒரு இடத்துல பேசுறது காதுல விழுது. சொல்லு, அவன் அது சொல்லுது, நீ சொல்லு. இவன் மறுபடியும் ஏன் சும்மாக்குற சொல்லு. அவன் மறுபடியும் நீ சொல்லு. சரி சாப்பிட்டியா? உடனே அது நீ சாப்பிட்டியா? சாப்பிட்டனே சாப்பிட்டனே. ரெண்டு பேரும் பரிமாறியாச்சு. அப்புறம் மறுபடியும் சொல்லு, அது மறுபடியும் நீ சொல்லு. இதே ஒரு மணி நேரம் சார், ஒரு மணி நேரமா இதையே சொல்லி சொல்லி கடைசியில புறப்படும் போது அந்த பொண்ணு சொல்லுது, நேரம் ஆயிட்டுது நான் புறப்படுறேன்டான்னுது. இன்னும் 5 நிமிஷம் தானே ஆகுது, அதுக்குள்ள புறப்படுறேன்னா. ஒரு மணி நேரமா சார், ஒரு மணி நேரமா பேசுறது அவங்களுக்கு 5 நிமிஷமா தெரியுது. ஆனா அவங்களுக்கு கல்யாணம் ஆட்டம். ஏங்க எப்ப வரீங்கன்னு கேட்கும். போனவை வள வள வளன்னு வெளியில போனா போன் போன் மேல போன் மேல போட்டு எதுனா எப்படி மாறுது பார்த்தீங்களா? இப்படி இல்லடா காதலு, அது தேன் கூடு கட்டுற மாதிரி ஒரே நாள்ல அதை அழிச்சுவிடாது. என்ன அருமையானது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவான்னு சொல்ற ஒரு வரிய அதனோட நீங்க இணைச்சு பார்க்கணும்.
நீங்க குளத்துல பூக்கிற பூ கூட காலையில மலரும், மூடிக்கும், அப்புறம் மறுநாள் சூரிய உதயத்துல மலரும். ஆனால் இந்த கொடியில பூக்கிற ஒரு பூ இருக்குது பாருங்க, காலையில மலர்ந்து மாலையில கீழே விழும். காதல் என்பது வாழ்க்கையில் ஒரு முறைதானடா வரும். அந்த ஒரு முறை வருகிற காதலை உறுதியாக்கிக் கொள் என்று அழகாக இதைவிட எந்த கவிஞனாலும் சொல்ல முடியாது. காதலை எந்த அளவுக்கு மென்மைப்படுத்திய, மென்மையான காதலை எந்த அளவுக்கு கவியரசர் மேன்மைப்படுத்தி இருக்கிறார். ரொம்ப அழகு. நான் ரசிக்கணும் சார். அவர் மாதிரி முன்னாலேயும் படைத்தது கிடையாது, பின்னாலையும் படைத்தது கிடையாது. சில வரிகளுக்கு நாம பயணம் பண்ணணும். எல்லாருக்கும் தெரிஞ்ச வரிதான், நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தண்டலேன்னு. இது மாதிரி எந்த கவிஞனும் பாடல. சங்க இலக்கியத்துல நான் மொத்தத்தையும் படிச்சவன். சங்க இலக்கியத்துலதான் நான் வந்து யூனிவர்சிட்டி மெடல் வாங்கினவன். ஆனா ஒரு இடத்துல கூட இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கற்பனை அமையவே இல்லை சார். ஏன்னா சங்க இலக்கியத்தையும் தாண்டிட்டாரு. பல பாடல்களில் சங்க இலக்கியத்தின் சாயல்கள் இருக்கலாம், ஆனால் அதையும் தாண்டிய அழகிய கற்பனை, அற்புதம் இவரிடத்துல இருக்கு. ரொம்ப நாள் நினைச்சு நினைச்சு பார்ப்பேன். எறும்பு தோலை உரித்து பார்க்க யானை வந்ததடா, இதை என்னடா என்னங்க சொல்ல முடியும்? எறும்பு தோலை உரித்து பார்க்க யானை வந்ததடானா, ஒரு குண்டூசியை தூக்கிறதுக்கு கிரேனை கொண்டாடுற மாதிரி. எப்படி கொஞ்சம் நினைச்சு பாருங்க, அது எப்படிதான் அந்த கற்பனையை நினைச்சார்? வியப்பாக இருக்கு சார். ஏன்னா நாம் எதுவாக மாற வேண்டும் என்று சதா நினைக்கிறோமோ நாம் அதுவாகவே மாறுவோம். கவியரசர் அதுவாகவே மாறிடுவார், பாத்திரங்களாக மாறிடுவார் சார். அதனால்தான் அந்த கவிதைகள் அப்படியே ஊற்றெடுத்து வந்தது. என்னைக்காவது அவர் உட்கார்ந்து அதெல்லாம் இது பண்ணி திட்டமிட்டு இது மாதிரிலாம் பண்ணணும் அப்படிலாம் பண்ணணும்ன்றதே கிடையாது. எல்லா இடங்களிலுமே. ஏன்னா முத முத பணத்தை வாங்கிக்கிட்டு அட்வான்ஸ் வாங்கிக்கிட்டு கவிதை எழுதின ஒரே அற்புத கவிஞன் அவர் தான். தவம் கிடந்தார்கள் சார், இவர் எழுதி கொடுப்பாரான்னு. கலங்காதிரு மனமே உன் கனவெல்லாம் நினைவாகும் ஒரு தினமேன்னு உடுமலை நாராயணகவி எடுத்து கொடுத்த அசரீரியா கொடுத்த அந்த ஒற்றை வரி உலகத்தில பிற்காலத்திலே கண்ணே கலைமானே என்று நிறைவு செய்கிற வகையில் அவருடைய இனிய பயணம் ஏகாந்தமாக பயணித்தது என்றால் அவர் காலம் அப்படிப்பட்ட ஒரு பொற்காலம். அது அன்றைக்கு மட்டும், சில கவிஞர்களுடைய படைப்புகள் அன்றைக்கு மட்டும் இருக்கும், அந்த காலத்துக்கு மட்டும் உரியதாக இருக்கும். ஆனா இவருடைய படைப்புகள் எந்த காலத்துக்கும் தேவையான ஒரு அற்புதத்தை படைத்திருக்கிறது. அது உண்மையிலே அவரு கண்ணதாசன் ராமசாமி ஐயா மருத்துவர் பேசுற போது நான் நினைச்சுக்கிட்டேன், இந்த குழந்தைகள்லாம் அவர் பாருங்க, என்ன அப்பா வந்து அப்போ வீட்டுக்குள்ள தந்தையாக செயல்பட்டு இருக்கிறார். நாங்க எந்த தப்பு பண்ணாலும் அவர் வந்து எங்களை கண்டிச்சிருக்கிறார். ஏன்னா நான் தவறு செய்வதற்கு என்னுடைய தந்தை என்னை கண்டிக்காததனால் தான் இந்த விளைவுகளை சந்திக்கிறேன் என்று நினைத்து ஒரு பொறுப்புள்ள தந்தையாக அந்த குடும்பத்தில் அவர் இருந்திருக்கிறார் என்று சொன்னால், என் அன்பு நண்பர்களே, அவருடைய வாழ்க்கை கூட நமக்கு ஒரு பாடம் தான். அவருடைய வாழ்க்கை நமக்கு பாடம் சார்.
மகாத்மா காந்தி அவர்கள் கூட தேசத்துக்கு தந்தையாக இருந்திருக்கிறார். ஆனால் தன் பிள்ளைகளுக்கு சில நேரங்களில் தந்தையாக இல்லை என்று சத்திய சோதனையிலே அவர் எழுதியிருக்கிறார் சார். உண்மையிலே சொல்றேன், ஹரிலால் காந்தி மது அருந்தினாரல, அது எனக்கு இந்த சத்திய சோதனை படித்தவர்களுக்கு நம்ம அதுல நினைச்சு பார்க்கலாம். ஏன்னா ஒரு சமூக கவிஞன் ஒரு குடும்பத்துக்கும் தலைவனாக தாங்கி, அதனால்தான் அந்த குடும்பங்களை பற்றித்தான் அர்த்தமுள்ள இந்து மதத்தில் அழகுபட எழுதுவார். நீங்க அணுவணுவா ரசிக்கணும் சார். குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்களை வச்சுதான் அழகாக எழுதுவார். ஏய், இந்த உறவுகள் கிடைக்குமா? இந்த குடும்ப அமைப்புகள் உலகத்துல இந்திய தேசத்தில் இருக்கிற பாரத திருநாட்டில் இருக்கிற அந்த குடும்ப அமைப்பு உலகத்துல இல்லைன்னு அதுதான்டா அர்த்தமுள்ள இந்து மதத்தினுடைய அம்சம் என்று எழுதுவார். குடும்பத்தையே கோயிலாக்கு, குடும்பத்தையே கோயிலாக பார்த்தவர் அவர். அதனால்தான் தாய் தந்தை அந்த உறவுகள் இவற்றை எல்லாவற்றையுமே ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குதுன்னு எழுதுவார். சடங்குகள் எல்லாம் சாதாரணமானதல்ல, ஒவ்வொரு சடங்குக்கும் ஒவ்வொரு அற்புதம் இருக்கிறதுன்னு எழுதுவார். அந்த சமயத்தினுடைய சாரத்தை பெற்றிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பமும் இந்திய தேசத்தில் கோயில் ஒண்ணு. அதனால்தான் பாரதி பாடினா, எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது மின்னாடே, அதன் முந்தைய 1000 ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது மின்னாடே. பாரத பூமி பழம்பெரும் பூமி, நீர் அதன் புதல்வர் இந்நினைவகற்றாதிரன. அதை அழகுபட அதுக்கு ஒரு விளக்கமாகவே அர்த்தமுள்ள இந்து மதத்தை அவ்வளவு அழகா எழுதினார். இவர் ஒரு சமய சார்புடைய கவிஞர் அல்ல, எல்லாருக்கும் பொதுவானவர். சொல்ல போனால் மேதகு அப்துல் கலாம் அவர்கள் எப்படி ஒரு சமய சார்பற்ற மனிதன் என்ற பெருமிதத்தோடு இந்த இந்திய தேசத்திற்கு ஒரு சிகரமாக திகழ்ந்தாரோ, அதுபோல கவி உலகிலே கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய சிகரமாக திகழ்ந்தார். எல்லாரையும் அரவணைத்தார், எல்லாரையும் அரவணைத்தார். இயேசுகாவியம் எழுதினார். இயேசுகாவியத்தை படிங்க, ரொம்ப அழகா இருக்கும். அதுல ரெண்டு வரியை நான் உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். ஆணி அறைகின்றார் மேனியிலே, அவன் அன்பை விதைக்கின்றான் பூமியிலே. என்னங்க அப்படியே உள்வாங்கிட்டாருங்க அதை. ஆணி அறைகின்றார் மேனியிலே, அவன் அன்பை விதைக்கின்றான் பூமியிலே. எவ்வளவு அற்புதமான அந்த கவிதை ஓட்டம் பாருங்க. ஆணி அறைகிறார்கள் என்று அதற்கு வருத்தப்பட வேண்டிய நேரத்தில் அன்பை பூமியில் விதையாக்கி கொண்டிருக்கிறார் என்று என்ன அற்புதமான அந்த தெய்வீகத்தினுடைய இயேசு பெருமானுடைய தெய்வீக பேரருளை பெரிதுபட பாடுகிறார் கவியரசர் என்றால் அந்த கிறிஸ்தவ சமயத்தையும் எந்த அளவுக்கு உள்வாங்கி இருக்கிறார் என்பதையும் அது அடையாளப்படுத்துவதாக நான் கருதுகிறேன்.
எம்மதமும் சம்மதம் என்று. AVM Rajeswari திருமண மண்டபத்துல அவர் உரையாற்ற வருகிறார். கூட்டம் பெருங்கூட்டம் காத்திருக்கிறது. மூன்றாவது வரிசையிலே நானும் ஆர்வத்தோடு உட்கார்ந்து இருக்கிறேன். கவியரசர் வர்றார். ஒரு 1.5 மணி நேரம் காலதாமதமாக உள்ளே வந்தார். எல்லோரும் பசி நேரம், அப்படி ஒரு மாதிரியா விழித்து கொண்டிருக்கிற நேரத்துல கவியரசர் வந்ததை எழுந்திருந்து அத்தனை அரங்கம் சலங்கை கட்டி ஆடியது. கவியரசர் நேரா மேடைக்கு வந்தார். எல்லாருக்கும் ஒரு மதம் உண்டு, எனக்கும் ஒரு மதம் உண்டு, அதுதான் தாமதம்னாரு. அவ்வளவுதாங்க, அரங்கம் மறுபடியும் சலங்கை கட்டி ஆரவாரித்தது. அப்படியே பசி மறந்தார்கள். அவ்வளவு பேரும், பல்லாயிரம் பேரும் அவருடைய பார்வை மொத்தம் அவர் மேலேயே இருந்தது. அவருடைய திருவாய் திறந்து கொட்டுகிற அந்த அருவியிலே நனைவதற்கு, ஆனந்தமாக நனைவதற்கு காத்திருந்தார்கள் அந்த கூட்டம். நான் கண்ணால பார்த்த ஒரு செய்தி. மிகுந்த நகைச்சுவை உணர்வு உடையவர் அவரு. அவர் சொல்றார், ஒரு இடத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார். நல்ல நகைச்சுவை என்பது என்ன தெரியுமா? ஒருவனை கலகலவென்று சிரிக்க வைக்க வேண்டும், சிரித்து முடித்த பிறகு அவனை கண்ணீர் விட வைக்க வேண்டும்னு சொல்வார். சிந்திக்கணும்னு, அழ வைக்கணும்னு சொல்வார். என்னங்க அதுல எவ்வளவு ஆழம் இருக்குது தெரியுங்களா? நகைச்சுவைன்றது லேசா அதை அனுபவிச்சவர் அவர். ஏன்னா உங்க எல்லாருக்கும் நிறைய செய்திகள் தெரியும். கலைஞர் அவர்களோடு அவர்கள் உரையாடுகிற போதெல்லாம், முத்தமிழறிஞரோடு உரையாடுகிற போதெல்லாம் அவருக்கும் அவருக்குமான நகைச்சுவை உணர்வுகள் எவ்வளவு பீறிட்டு வந்திருக்கிறது. வக்கீல்களை பற்றி எல்லாம் கூட நகைச்சுவைகள் அவர் பேசின கேசட் நீங்க கேட்டிருக்கலாம். ஏன்னா ஒரு கற்பனையாக இருந்தாலும் நிறைய இன்னும் சங்க காலத்துல அந்த புலவர்கள் பேசுற உரைகள் எல்லாம் கூட நீங்க கேட்டிருக்கலாம். எல்லாம் வந்து அற்புதமான ஒரு நகைச்சுவை உணர்வு நிறைந்தவர் அவர். அதனால்தான் அவர் எப்பயுமே எதுக்காகவும் வருத்தப்படாமல் வாழ்ந்தார். இது சுமை என்று அவர் கருதியதே கிடையாது. அத்தனை சுமைகளையும் சுகமாக்கி கொண்டவர் அவர். உண்மையிலேயே அப்படிப்பட்ட ஒரு கவியரசர் இந்த தமிழ்நாட்டில் வாய்க்கப்பெற்றார் அப்படின்ற ஒரு பெருமிதம் ஒவ்வொரு தமிழனுக்கும் என்றைக்குமே இருக்க வேண்டும்.